அனைவருக்கும் வணக்கம். Deepavali போன்ற காலகட்டங்களில் ஆன்லைனில் வந்து மொபைல் இந்த மாதிரிலாம் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. காரணம், எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு. திருப்பூர் எம்ஜிபியில் சுப்ரீம் மொபைலில் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு மொபைல் வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹீட் ஆகி, டெக்னோன்ற கம்பெனியில் வாங்கியிருந்தேன். ஃபுல்லாக ஹீட் ஆகி என்னால் யூஸ் பண்ணவே முடியல. கடந்த ஒரு வாரம் முன்னாடி கொண்டு போய் கொடுத்துருந்தேன். ஒரு 4-5 நாள் முன்னாடி கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அப்போ அவங்க உடனே அந்த சர்வீஸ் சென்டருக்கு அனுப்பி வேறு ஒரு இது அந்த சர்வீஸில் பார்த்து அதில் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து அந்த மொபைல் வந்து உண்மையாலுமே ஹீட் ஆகி ரொம்ப பிரச்சனை. அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கறது எல்லாத்துக்குமே ஹீட் ஆகிடுச்சு. அப்போ அவங்க அந்த பாக்ஸு, சார்ஜர், பில் எல்லாம் கொடுத்தாங்க, கொடுக்க சொன்னாங்க. நான் அந்த பில்லை கொடுத்தேன். பில்லு கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் வளர்மதி ஸ்டாப்பில் இருக்க எம்ஜிபி சுப்ரீம் பேரடைஸில் கொண்டு போய் நீங்கள் எங்கே மொபைல் வாங்கினீங்களோ அங்கே கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே கொண்டு போய் கொடுத்தேன். நான் கூட கொடுத்து ரொம்ப லேட்டாகும், திருப்பி இன்னொரு சர்வீஸ் சென்டருக்கெலாம் அனுப்பி நம்மளை வந்து அலைக்கழிப்பாங்க, ரொம்ப பிரச்சனையாகும், இல்லை நம்ம பிரச்சனை பண்ணி தான் வாங்க வேண்டி வருமா அப்படின்லாம் நினச்சி பார்த்தேன். ஆனால் உடனே அங்கே இருக்கிற அந்த விற்பனையாளர்கள் வந்து ரொம்ப கண்ணியமாக, நீங்கள் இங்கே தான் இந்த மொபைல் வாங்கினீங்க, அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் அதே கம்பெனி எடுத்தாலும் சரி இல்லை வேறு கம்பெனி எடுத்தாலும் சரி சொல்லி அப்போவே அங்கே இருக்க மேனேஜர்கிட்ட போய் பேசிட்டு வந்து உடனடியாக நமக்கு என்ன மொபைல் பிடிக்குதோ அந்த மொபைலை எடுத்துக்க சொன்னாங்க. அதே மாதிரி மற்ற இடத்துல மாதிரி வந்து எல்லாமே கழித்து உங்களுடைய இதெல்லாம் கம்மியாயிடுச்சு, உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் தருவோம்லாம் சொல்லாமல் நம்ம என்ன மொபைல் என்ன ரேட்டுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கே வந்து அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு சலுகை பண்ணி அடுத்த ஒரு மொபைல் எடுத்து இங்கே தானே வாங்கினாங்கன்னு சொல்லி அந்த வாடிக்கையாளருக்கான மரியாதையை கொடுத்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாம கூடி அரசியல் இருக்கலாம், சில நேரம் இவங்களை எதை ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்களோ இல்லை நம்ம இவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணி வாங்கணுமோ அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, ஆன்லைனில் வந்து வாங்கக்கூடியவங்க ரொம்ப படித்தவங்க, அந்த இது வந்து எங்கே பேக் பண்ணணும், எங்கே அனுப்பணும், பிரச்சனையான சர்வீஸ் எங்கே கொடுக்கணும், ரிட்டன் அதை பேக் பண்ணி கொடுத்தா எங்கே கொடுத்து வாங்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச கடைகளில் சுப்ரீம் பேரடைஸ் நான் சொன்னேன், நான் வாங்கினது திருப்பூர் வளர்மதி MGB showroom பக்கத்துக்கு சுப்ரீம் பேரடைஸில். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்க மொபைல் கடையில் வாங்கினா நம்ம வந்து போய் உரிமையாக சண்டை போடலாம், ஏதோ பிரச்சனைனா கேட்கலாம், அதுக்கான தீர்வுகள் காணலாம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா டெல்லியிலேருந்து பெங்களூர்லேருந்து பல ஏரியாக்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது பேக் பண்ணி அனுப்புவாங்க. அது ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளே மிஸ்டேக் ஆச்சுன்னா கூட ரிட்டன் அப்படி சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. மற்றதெல்லாம் நம்ம கிளைம் பண்ணி புக் பண்ணி வாங்குறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமம். அதனால் முடிகிற அளவுக்கு ஆன்லைன் வர்த்தகத்தை வந்து நேரடியான விற்பனை செய்யக்கூடிய வாட்ஸ்அப் அனுப்பி இந்த இடத்துல தான் எங்கள் கடை இருக்குன்னு சொல்லி விற்கக்கூடிய இடத்துல கூட போய் வாங்குங்க. தெரியாத விளம்பரங்களை கண்டு ஏமாற வேண்டாம். இன்றைக்கி இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொபைலை வாங்கி திருப்பியும் மக்களுக்காக பல்வேறு வீடியோக்கள் போடுறேன், பேசுகிறேன், எல்லாம் பண்ணுறேன். தீபாவளி காலகட்டங்களில் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஆன்லைனில் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணி ஒருவேளை மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா பல நேரங்கள் நான் ஆன்லைனில் நிறைய வாங்கி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லாமல் போயிருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் ஆன உடனே நானே ரொம்ப மனநிலையில் ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த ஃபோன் ஒரு 6 மாதமாக ரொம்ப சூடாகிட்டே இருந்துச்சு. நானும் போக டைம் கிடைக்கல, எம்பி எலெக்ஷன் அது இது நிறைய பிரச்சனைகள்னால. ஆனால் அதுக்கப்புறமா வந்து நான் போய் என்னோடய வாரண்டி எல்லாம் கொடுத்தோன்னே சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணி பார்த்து உண்மையிலேயே மிஸ்டேக் இல்லைன்னா பேக் பண்ணி கொடுத்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்கு தெரிந்த வணிகர்களிடம் 100 ரூபாய் ஜாஸ்தியாக இருந்தாலும் வாங்க, கம்மியாக இருந்தாலும் வாங்க, கம்மி பண்ணி வாங்குங்க. ஆனால் வெளியே போய் தெரியாத இடத்துல எங்கேயோ வாங்கி ஏமாறாதீங்க. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதனால் ஆன்லைனில் அதிகமாக வாங்குறதை தவிர்த்து இது போன்று தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கி நம்ம முடியலாட்டி உரிமையாக போய் சண்டை போட்டு மாற்ற முடியும். அதில் எனக்கு வந்து எந்த ஒரு சிரமம், பல சிரமங்கள், சோதனைகள், பல ஃபைட்லாம் பண்ணி வாங்கணுன்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர்கள் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு நான் என்னோடய ஹீட் ஆகும்போது அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தேன் இந்த மாதிரி பிரச்சனைன்னு. அவங்க ரொம்ப கருணையோட ஏற்கனவே அங்கே இருக்க நிர்வாகிகள்கிட்ட சொல்லி, அங்கே சேல்ஸில் இருக்கவங்ககிட்ட சொல்லி, நான் மொபைல் ப்ராப்ளம் கொண்டு போன உடனே சர்வீஸ் சென்டருக்கு அனுப்பி அங்கேருந்து உண்மையிலேயே அது பிரச்சனை தான் சொன்ன பேக் பண்ணி கொடுத்து வந்த உடனேயே அதை வந்து அந்த பக்கம் வச்சுட்டு அதை எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. அந்த பக்கம் வச்சுட்டு வேறு புது மொபைல் எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது. என்னுடைய சார்பிலும் கழகத்தின் சார்பிலும் திருப்பூர் எம்ஜிபி ஷோரூமில் இருக்க சுப்ரீம் மொபைல்ஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.